அரிசி வந்துட்டு
அம்மா, அப்படி கையில் எடுத்து காமிங்கம்மா.
தேனா தேனை இன்னொன்று வரகுன்னு ஒன்று வரும்.
அதான் தே தேப்ப முப்பத்தி மூணு, இது முப்பத்தஞ்சா, குருதலி முப்பத்தஞ்சா.
ஒரு குருதவெளி தான் நாற்பத்தஞ்சு.
அம்மா, இப்போ வந்து திணை மாவு இடிக்கிறீங்களாம்மா?
ஏன் இடிக்கணும், குத்தி தான் இடிக்கணும்.
குத்தி இடிக்கணுமா இப்போ?
இது துவைச்சி ரெண்டு ரெண்டு ஆட்டை துவ குத்தணும்.
ஓ, சரி.
அரிசியாக எடுக்கணும்.
இ-
அரிசியாக எடுத்து அப்புறம் மாவு நனைய வச்சு மாவு.
குருதவெளிக்கா ரெண்டு மூடைன்னா ஐம்பது கிலோ வருதுக்கா.
ம்
இப்போ இதோட உமியை எடுத்துருவீங்களாம்மா?
என்ன கேப்பை ஒரு மூடையில் அறுபது கிலோ வருது.
தோல் நீக்கிடுவீங்க? குத்தி தோலை நீக்குவீங்களா?
குத்து ரெண்டு. ஆமாம்
ஆ.
தினை வந்து ஒரு ஒரு மூடையில் ஐம்பத்தஞ்சு அறுபது அதான் அறுபது
குத்தி தோலை நீக்கிட்டு அரிசி வந்துருமா?
ஆமாம்.
கிலோ வருது.
இப்போ
அந்த அரிசி.
கனமானது.
ரெண்டு குத்து குத்தி அரிசி எடுத்துருவோம்.
ம்.
குதிரைவாலி வந்து லைட் வெயிட்,
அரிசி எடுத்து அப்புறம் நான் புடச்சி எடுத்து வச்சுட்டு
ஆ.
ஏன்னா தொலி தான் இருக்குது அதில் ரொம்ப.
நனைய வச்சு அப்புறம் மாவு இடிக்கணும்.
ஓ, சரி. இப்போ அந்த திணையில் நீங்கள் வெல்லமெல்லாம் சேர்த்து இனிப்பு உருண்டையாக செய்வீங்க.
மா ஆமாம்.
ஆ.
கருப்பட்டி போட்டு நல்லா இடித்து சேர்த்தா நல்லா அழகாக இருக்கும்.
ம். அது எவ்வளோ நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாமா?
அது ஒரு நல்லா பத்து நாளைக்கு வரைக்கும் அது மட்டும் வச்சுக்கலாம்.
நாலு நாளைக்கு கருப்பட்டி ஓட்ட ரொம்ப நாளைக்கு
வச்சு சாப்பிட்லாம். ம்.
ஆமாம், ஒன்றும் செய்யாது, கெட்டு போகாது.
ம்.
கருப்பட்டி போட்டு பனம் கருப்பட்டி போட்டு வச்சோம்னா நல்லா இருக்கும்.
அப்போ முன்னாடி வீடுகளில் செஞ்சு கொடுத்த ஒரு இனிப்பு பண்டம்னா இது தினை மாவு.
ஆமாம், தினமாவு கிடைக்காது.
ஆ. அப்போ ஒரு அப அபூர்வமானது.
தினை கிடைக்காது, அபூர்வம் தான் தினை மாவு.
ஆமாம், தினமாவு யாரு கேட்டால் கூட அதை கொடுக்க மாட்டாங்க.
ம்.
இந்த புதுசாக கல்யாணம் முடிச்சுட்டு வருவாங்கல்ல, அவ புதுசாக அந்த காலத்தில் கல்யாணம் முடிச்சு இப்போ பண்ண இது கணவன் மனைவி வருவாங்கல்ல, அவங்களுக்கு மாமியார் வீட்டில் தினமாவு இடித்து கொடுப்பாங்க.
எதுங்க சார்? ஆ. ம். ம். அப்படி ஒரு கலாச்சாரம்.
அந்த தெ தினமாவு ஏன்னா தினை நல்லது.
ம்.
தினை கருப்பட்டி அந்த எல்லாம் சுக்கு மல்லி எல்லாம் போட்டு செய்கிறாங்கல்ல, அது அவங்க அவருடைய உடல் ஆரோக்கியத்துக்கு.
ம். ம்.
புதுசாக கல்யாணம் முடிச்சிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு அந்த உடல் சக்தி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக.
ம்.
தேனும் தினம் மாவும்
சார், அதுபோல் இந்த நிறைய இனிப்பு உருண்டைகளில், மாவு உருண்டைகளில் தினை மாவு உருண்டையை தான் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் செஞ்சு.
கலாச்சாரத்தோடு கல கலந்தது, நம்முடைய பாரம்பரியத்தோடு கலந்தது.
ம். ம்.
அந்த புது மாப்பிள்ளைக்கு தினமாவு இடித்து கொடுக்கணும்.
ஓ, அது ஒரு க
அது அது ஒரு ஒரு கல்ச்சர் இருந்தது
ம். கிராமப்புற பகுதிகளில்.
கிராமப்புற பகுதியில்.
ஆ. இப்போ இப்போ தினை மாவு இனிப்பு உருண்டையெல்லாம் இப்போ இப்போ உள்ள பிள்ளைங்களாம் யாரும் சாப்பிட்ட மாதிரி தெரியலையே.
இடிச்சு கொடுத்தானே கிடக்கும்
இப்போ இனிப்பாக சாப்பிட்றாங்க, கெமிக்கல் சாப்பிட்றாங்க
ஆ.
இப்போ.
அப்படின்னு சொல்லி கொடுத்தான். நான் படிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மறுநாள் அதே ஃபாதர் வந்ததும், somebody touch me, somebody touch me, somebody touch my soul, when I was praying praying to Jesus, ஆட்டோமேட்டிக்காக அவன் கலாச்சாரம் அழிஞ்சிடும்.
அரிசி இன்னும் இன்னொரு இன்னொரு குத்து குத்தணும்.
இன்னொரு உருண்டை எடுக்கணுமா?
நம்மளை நாமே அழிச்சிக்கிட்டோம். எல்லாத்துக்கும் மாமாச்சான் எல்லாத்துக்கும் சுருளுன்னு வைப்பாங்க. சுருள் வச்சு அதை கொடுத்தாங்க. இது வந்து ஒரு மரபு கலாச்சாரம். கலாச்சாரம் இன்னும் அழியல, அவனை யாரும் அழிக்க முடியல. காஞ்ச கடலில் இருக்கு.
அந்த நாட்டுக்காரன்.
தராங்க.
நம்ம என்ன செஞ்சிட்டோம், அப்படிதான் சாப்பிட்டு வந்தோம். கடலை மிட்டாயின்னு ஒன்று கண்டுபிடிச்சான். யாரு உங்களுக்கு? டிஎம் சவுந்தரராஜன். யாரும் கதவை பூட்டிட்டு போக மாட்டாங்க, கடையில் யாரும் உட்காந்துருக்க மாட்டாங்க. அப்படி இப்படி போகும்போது தமிழ் பாட்டு
சரி.
ஓலை கொலக்கட்டை.
பாதி கொடுத்தியா? அந்த பாதி கொடுத்தீங்க
இதெல்லாம் உண்மையாமா? ஆமாம், இது வரும்.
வாங்கினே நீ வாங்கிட்டியா?
சாப்பிட்டேன். இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சாங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
தவிடு.
வண்டியை மட்டும் போகிறேன்.
ரெண்டு மணி போகுதா? அதுக்குள்ள
ஏன்னா எட்டு மணிக்கு தானே போனாங்க.
அதான் மணி ரெண்டாவது போகுது.
ம் எட்டாயிரம் பதினாலு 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 தானே விடணும். ரெண்டு தானே ஆகுது.
அங்க என்ன என்ன இருக்கு? ஒரு என்ன கிடையாது. எந்த பாருங்க குடிக்கிறா மாரோட்டவா?
ஆமாம்.